தமிழ் சேனல் பார்வையாளர்களுக்கு வணக்கம். மீண்டும் இரண்டாயிரம், ஐநூறு, இருநூறு ரூபாய் நோட்டுகளுக்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. இந்தியாவில் அல்ல, நேபாளத்தில். இந்திய ரூபாய் நோட்டுகளை கொண்டு நேபாளத்தில் என்ன வேண்டுமானாலும் செய்யலாம். நேபாள ரூபாயை போன்ற அங்கு இந்திய ரூபாயையும் சரளமாக பயன்படுத்தும் நேபாளிகள் அதிகம். ஒரு இந்திய ரூபாய் என்பது ஒன்று புள்ளி ஐம்பத்தி ஒன்பது நேபாள ரூபாய்க்கு சமம். இந்தியாவின் மத்திய வங்கியான ரிசர்வ் வங்கியை போலவே நேபாளத்தின் மத்திய வங்கியான நேபாள் ராஷ்டிர வங்கி கடந்த ஞாயிற்றுக்கிழமையே இந்திய ரூபாய் நோட்டுகளுக்கு தடை விதித்து உத்தரவிட்டுள்ளது. அந்த சுற்றறிக்கையின்படி இனி நேபாளத்தில் இந்திய ரூபாய் நோட்டுகளில் நூறு ரூபாய்க்கு மேல் அதிக மதிப்புள்ள இந்திய ரூபாய் நோட்டுகளான இரண்டாயிரம், ஐநூறு, இருநூறு ரூபாய் நோட்டுகள் இனி செல்லாது. நூறு ரூபாய் மற்றும் அதற்கு கீழ் உள்ள இந்திய ரூபாய் நோட்டுகள் வழக்கம் போல பயன்படுத்தலாம். இந்த தடை நேபாள தேசத்தவர்களுக்கு மட்டுமே பொருந்தும். எக்காரணம் கொண்டும் இனி நேபாளத்தின் வியாபாரத்திலோ வர்த்தகங்களிலோ நூறு ரூபாய்க்கு அதிக மதிப்பு கொண்ட இந்திய ரூபாய் நோட்டுகளை பயன்படுத்தக்கூடாது. அப்படி பயன்படுத்துபவர்கள் தண்டிக்கப்படுவார்கள் எனவும் கண்டிப்பு காட்டியுள்ளது நேபாள ராஷ்டிர வங்கி. கடந்த டிசம்பர் பதிமூன்று இரண்டாயிரத்தி பதினெட்டாம் தேதியை நேபாள கேபினெட் அமைச்சகத்தில் அதிக மதிப்பு கொண்ட இந்திய ரூபாய் நோட்டு செல்லாததை அறிவிக்க ஒப்புதல் பெற்றுவிட்டார்கள். நேபாள அரசு கெசட்டிலும் இந்த அறிவிப்பை வெளியிட்டு விட்டார்கள். நேபாளத்தில் வியாபாரம் பார்க்கும் வியாபாரிகள் மற்றும் தொழில் முனைவோர்கள் நேபாள அரசின் இந்த முடிவை எதிர்த்து விமர்சித்து வருகிறார்கள். இந்த முடிவு நாட்டின் பொருளாதார நிலையை வெகுவாக பாதிக்கும். விசிட் நேபாள் என்ற திட்டத்தின் மூலமாக இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டில் இருபது லட்சம் சுற்றுலா பயணிகளை கொண்டு வரும் திட்டத்திற்காக மேற்கொள் மேற்கொண்ட பிரச்சாரம் எல்லாம் வீண்தானே என்று கடுப்பாகி உள்ளனர் வியாபாரிகள். ஓவர்லேண்ட் இந்தியன் விசிட்டர்ஸ் சர்வே என்கிற அறிக்கையில் இந்தியர்களை பற்றிய தகவல்களை தெளிவாக குறிப்பிட்டிருக்கிறார்கள். இந்தியாவில் இருந்து நேபாளத்திற்கு தரை வழியாக வருபவர்கள் பனிரெண்டு லட்சம் பேர், விமான வழியாக வருபவர்கள் ஒன்று புள்ளி ஆறு லட்சம் பேர். ஒரு இந்தியர் சராசரியாக நேபாளத்தில் ஐந்து புள்ளி எட்டு நாட்கள் தங்குகிறார்கள். ஒரு இந்தியர் சராசரியாக பதிமூன்றாயிரத்தி முன்னூத்தி பத்து இந்திய ரூபாயை நேபாளத்தில் செலவு செய்கிறாராம். இப்பொழுது இத இதெல்லாம் பழையபடி வருமா என்பது சந்தேகம். நேபாளத்தின் எல்லையில் இருக்கும் பெரும்பாலான இந்தியர்கள் பிக்னிக் சென்று வரும் இடமாக, சுற்றுலா தலமாக உள்ளது நேபாளம். இப்பொழுது அவர்களுக்கான பணத்தை நேபாள ரூபாயாகவோ டாலராகவோ யூரோவாகவோ முறையாக கமிஷன் கொடுத்து மாற்றிதான் நேபாளத்தில் இனி செலவு செய்ய முடியும். இல்லை என்றால் நூறு ரூபாய்க்கு கீழ் உள்ள இந்திய ரூபாய் நோட்டுகளை கொண்டு வர வேண்டும். ஏன் இந்த திடீர் தடை என்று கேட்டால், இந்தியாவில் அறிவிக்கப்பட்ட பண மதிப்பிழப்பு நடவடிக்கையால் இந்திய ரூபாய்களை வைத்திருந்த பெரும்பாலான நேபாள மக்களும் நேபாள அரசும் அவதிக்குள்ளாகியுள்ளனர். இதுகுறித்து இந்திய தலைவர்களிடமும் பேச உள்ளோம் என்று நேபாளத்தில் பிரீமியர் கே பி சர்மா ஒலி என்பவர் தெரிவித்துள்ளார். நேபாள அரசோட இந்த நடவடிக்கை குறித்து உங்களுடைய கருத்து என்ன? மறக்காம இந்த வீடியோ கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க. சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.